அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்கார ஞானி ஒருத்தவர் இருக்கார். அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப வயதான ஒருத்தவராக தள்ளாடுற வயசில் கம்பை ஊனிக்கிட்டு நடந்து வராரு. அவரை பார்க்கும் பொழுது அந்த ஊர் ஜனங்கள்லாம் அவருக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. அவருக்கு தேவையான அளவுக்கு உணவுகளும் வழங்குறாங்க. இதெல்லாம் அந்த ஊருக்கு புதிதாக வந்த ஒரு வாலிபர் பார்த்துட்டு கேட்குறாரு, எதுக்கு இந்த பிச்சைக்காரருக்கு போயிட்டு இவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஊர் ஜனம்லாம் சொல்கிறாங்க, இவர் வந்து வெறும் பிச்சைக்காரர் மட்டும் இல்லை, இவர் ஒரு ஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானியா, அது என்ன அவரோட பெயரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது அவர் பெயர் மட்டும் இல்லை, அது நாங்கள் அவருக்கு கொடுத்த பட்டம், இவர் பெரிய ஞானி, இவர் தான் எங்கள் ஊர் பிச்சைக்கார ஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பிச்சைக்கார ஞானியான்னு சொல்லிட்டு டைரெக்டாக போயிட்டு அந்த வாலிபர் அந்த பிச்சைக்கார ஞானிக்கிட்டே போயிட்டு கேட்குறாரு, ஐயா உங்களை ஏன் எல்லாரும் ஞானின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்கார ஞானி சத்தமாக சிரிச்சுட்டு, எனக்கு யார் மேலேயும் எந்த வெறுப்பும் கிடையாதுப்பா, அதனால என்னவோ என்னை பிச்சைக்கார ஞானின்னு சொல்கிறாங்க. நான் எப்போதும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுப்பேன், அதனால என்னவோ என்னை ஞானின்னு சொல்கிறாங்க. நான் எப்பயுமே ஏதாவது படித்துக்கிட்டே இருப்பேன், யாராவது என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டால் அவருக்கு கேள்வி மறந்து போகிற அளவுக்கு நான் அவர்களுக்கு பதிலும் சொல்லுவேன், அதனால என்னவோ என்னை ஞானின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டது அந்த வாலிபர், ஐயா போதும் போதும், நான் புரிஞ்சுக்கிட்டேன், பிச்சைக்காரராக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மதிப்பும் மரியாதையும் நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க இந்த ஊரில், அதனால தான் எல்லாரும் உங்களை பிச்சைக்கார ஞானின்னு கூப்பிட்றாங்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த பிச்சைக்கார ஞானியால் சத்தமாக சிரிச்சுக்கிட்டு, நாம் யாருங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும் தம்பி அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு.